விடுதி கட்டணத்தின் மீது 18% ஜி.எஸ்.டி., வரி விலக்கு அளித்து கோவை விடுதி உரிமையாளர்களுக்கு ஆதரவாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. சமீப காலமாக தமிழ்நாடு ஜி.எஸ்.டி., துறையானது அனைத்து விருந்தினர் விடுதி, விடுதி உரிமையாளர்கள் தங்களது கட்டணத்திற்கு 18% ஜி.எஸ்.டி., வசூலித்து கட்டுமாறு ஆணையிட்டு இருந்தார்கள். ஏற்கனவே சமுதாய, பொருளாதார சவால்களால் பாதிக்கப்பட்டுள்ள மகளிருக்கு இது ஒரு சுமையாக அமைந்தது. கோவை விடுதி உரிமையாளர்கள் சங்கம் இது குறித்து ஜி.எஸ்.டி., அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டு பெற்றது. கோவையில் 500க்கும் மேற்பட்ட விடுதிகள் மற்றும் விருந்தினர் தங்குமிடங்கள் உள்ளன. இந்த முடிவை எதிர்த்து கோவை விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தினர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதை விசாரித்த நீதிமன்றம் விடுதி கட்டணங்களுக்கு ஜி.எஸ்.டி., ரத்து செய்து உத்தரவிட்டது. விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர்களுக்காக வாதிட்ட அட்வொகேட் அபர்ணா இந்த தீர்ப்பு குறித்து செய்தியாளர்களிடம் பேசினார்.
இது வந்து ஒர்க்கிங் விமன் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்காக தான் இது ஸ்பெஷலாக இந்த விடுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டோம். ரெண்டாவது, எக்ஸம்ஷன் அப்படின்னா என்டையர்லி எக்ஸம்ப்ட்னா ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையா? தேவையே கிடையாது. ஏன்னா செக்ஷன் 23 ஆஃப் the CGST ஆக்டில் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கு தட் இந்த மாதிரி ஃபுல் எக்ஸம்ப்ட், அந்த சப்ளையே ஃபுல்லாக எக்ஸம்ப்ட் அப்படின்னாக்க அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் தேவை கிடையாதுன்னு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கு அது ரெஜிஸ்ட்ரேஷன் தேவை இல்லையா, தேவையா இல்லையாங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டோம். We wanted a positive answer. இன்னொரு கேள்வி என்ன கேட்டோம்னா, ஆனரபிள் கர்நாடகா ஹைகோர்ட் இந்த மாதிரி ஒரு டெசிஷன் கொடுத்துருக்காங்களே, அது நமக்கு அப்ளிகபிளா இல்லையா? அப்போ என்ன ஆச்சு, அத்தாரிட்டி ஃபார் அட்வான்ஸ் ரூலிங் எல்லாமே நெகட்டிவ் பண்ணிடுச்சு. சேயிங் that இல்லை, நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டி தான் ஆகணும், இது 18% டேக்ஸ் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷன் கொடுத்தாங்க. அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணோம், ஆனரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணினோம். அதாவது ஒரு 26 ஹாஸ்டல் ரிட் பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணோம். ரிட் பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணி அது வந்து அக்டோபர் ஃபஸ்ட் வீக் வந்தது, ஸ்டே கிடச்சிது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் his lordship justice Krishnan Ramasamy அவருக்கு வந்து he wanted to hear the matter. இது எப்படியாவது இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் இஷ்யூ. ஏன்னாக்க ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்கிற authority for advance ruling, GST authority for advance ruling என்ன தீர்ப்பு வழங்கியிருந்ததுன்னா, ரூலிங் என்ன கொடுத்துருந்ததுன்னா, it is definitely taxable. ஒன்று 12%, சிலது வந்து 12% சொல்கிறாங்க, சிலது 18% சொல்கிறாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக என்ன டெசிஷன் எடுத்தாங்கன்னா டாக்ஸபிள் அப்படிங்கிற மாதிரி டெசிஷன் எடுத்திருந்தாங்க. ஆனால் அதனால தான் வந்து his lordship justice Krishnan Ramasamy felt that இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இஷ்யூ. அதனால் இமீடியட்டாக நம்ம வந்து இமீடியட்டாக லேர்னட் அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரலை கூப்பிட்டு நீங்கள் உடனே கவுண்டர் ஃபைல் பண்ணுங்கள், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இஷ்யூ, இது வந்து எல்லா ஹாஸ்டல்ஸ்க்கும் இது வந்து அஃபெக்ட் ஆகிற ஒரு இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக கவுண்டர் ஃபைல் பண்ண சொல்லி இது வந்து டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஹியரிங் ஆரம்பிச்சது. We argument வந்து டிசம்பர் 22 அன்னைக்கு முடிஞ்சது. நாங்கள் ரிட்டன் சப்மிஷன்ஸ்லாம் கொடுத்தோம், ரெண்டு சைட்லையும் ரெண்டு ரிட்டன் சப்மிஷன்ஸ்லாம் கொடுத்தோம்.
கொடுத்து 3 மாதம் கழிச்சு மார்ச் 22 அன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்தது. ரொம்ப very very welcome decision of the Honourable Madras High Court, His Lordship Justice Krishnan Ramasamy. 48 பேஜுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, இது வந்து it falls under within the definition of residential dwelling. அந்த ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் வந்து serial number 12 of notification 12 of 2017, central tax rate dated 28/6/2017. இதுதான் நோட்டிஃபிகேஷன், அதில் தான் வரும். இதுக்கு டேக்ஸே வராது. அவர் ரொம்ப இன்னொரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன எழுதியிருக்காருன்னா, இதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்க, சர்வீஸ் ப்ரொவைடர் யார் வேணா இருக்கலாம். இது வந்து எக்கச்சக்கமாக சம்பாதிக்கிறது அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கக்கூடாது. எந்த ஆஸ்பெக்டில் பார்க்கணுன்னா ரெசிபியண்ட்டோட ஆங்கிள்லேருந்து தான் பார்க்கணும். யார் வந்து இருக்கிறாங்க அங்கே? வந்து ஒர்க்கிங் விமன் இருக்கிறாங்க, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்களால இதுக்கு மேலே அஃபோர்ட் பண்ண முடியாது. ரெண்டாவது, இதை வந்து அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அதை வந்து ஒரு கிராமத்துலேருந்து வர ஒரு ஸ்டூடெண்ட்டோ இல்லை ஒர்க்கிங் விமன் இங்கே வந்து தங்குறாங்கன்னா, அது ஒரு second house, second home, second ஹோமாக அதை ட்ரீட் பண்ணுறதுனால அதை அப்படி தான் அந்த ஆங்கிள்லேருந்து தான் பார்க்கணும். இதை வந்து ஒரு ஹோட்டலோட ஒப்பிடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதை தீர்ப்பு கொடுக்கறச்ச ஆனரபிள் கர்நாடகா ஹைகோர்ட்டோட டெசிஷனை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, the decision of the Honourable Karnataka High Court, அந்த டெசிஷன் வந்து டகார் வாசுதேவ் அம்பரீஷ் அப்படிங்கிற ஜட்மெண்ட் மேலே ரெவென்யூ வந்து ஜி.எஸ்.டி. டிபார்ட்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் எஸ்எல்பி ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் எஸ்எல்பியில் நோட்டீஸ் ஆர்டராக இருக்குது, ஸ்டே இல்லை. ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் இந்த மாதிரி ஒரு டெசிஷன் நமக்கு வந்திருக்கு. Very very welcome decision. இந்த டெசிஷன் எப்படின்னா, இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இது வந்து pan India it is applicable. Reason என்ன அப்படின்னா, இந்த central GST enactment is central enactment, therefore the applicability is definitely pan India. இருந்தாலும் ஜி.எஸ்.டி. டிபார்ட்மெண்ட் வேற மாதிரி ஆங்கிள் எடுப்பாங்க. நம்ம வந்து we have to face all that.